அது பாட்டுக்கு புதுசாக இதில் கிடந்துச்சு. சீ. சொல்லுவாங்கல்ல, உன் கைக்கு வந்துச்சுன்னா எல்லாம் நாசமாக போயிடும். நாசமாக்குறதுக்கு நீ இருக்கு ஃபேமஸ். எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பிள்ளை உண்டு. அவங்க வந்து கையில் என்ன எடுத்தாலும் அது வந்து குப்பைக்கு போயிடும். அதனால அவளுக்கு நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன். உங்கள் வீட்டில் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் சின்ன பிள்ளைங்க இருக்காங்களா? அவங்க ஏதாவது எடுப்பாங்களா? ஆமாம், இன்னொரு பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளை வந்து நல்லா எல்லாமே நல்லா பண்ணுவாள். நீங்களே பார்த்துருப்பீங்க. அவள் வந்து டான்ஸ் பண்ணுவாள். அவளுடைய இதை நீங்கள் பாருங்கள், லைக் போடுங்க. போட்டாங்க லாக் ஆயிரும். என்னன்னு
ஒரு டைம் வந்து பார்க்கலாம்.
பாப்பா பாருங்கள், சேட்டை பண்ணிகிட்டே இருக்கிறா பாருங்க. என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறா. அவள் ஸ்கூலுக்கு போன போது தான் நம்ம வந்து நிம்மதியாக இருக்க முடியும். என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறா. உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க எப்படி இருக்காங்க சொல்லுங்க? கேட்குறதே கிடையாது. எது சொன்னாலும் கேட்குறதே கிடையாது. என்கிட்டயே சண்டை போட்டுக்கிட்டு அம்மானே பார்க்க மாட்டா, சண்டை போட்டுகிட்டே இருப்பாள். உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்கிறாங்களா உங்ககிட்ட சண்டை போடுற மாதிரி?
இங்க வா. இங்க வாடி.
ஹாய்.
இப்ப ரெண்டு பேரும் சிரிப்பீங்க, நான் ரெண்டு பேரையும் அடிப்பேன்.
Hi hi.
Tasteless fellow. நீ கை வைக்க கூடாது, நான் பார்ப்பேன், நான் காட்டுவேன். நீ கை வைக்காதன்றேன்.
ஆமாம், மேரேஜ் ஃபோட்டோ தான்.
உங்களுக்கு எந்த ஊர்? எங்களுக்கு தூத்துக்குடி.
ம் ம்.
திருப்பூர்லையா? என்ன பண்ணுறீங்க? அங்கே ட்ரெஸ்லாம் நல்லா மலிவாக கிடைக்குமா? நாங்கள் தூத்துக்குடி. Okay bye. Hi Arputhan. Arputhan என்ன பண்ணுறீங்க?
ஆச்சு எத்தனை மணிக்கு வரும்? ஆ, அக்கா கூப்பிட சொல்லு.
ம்.
ஆ.
சொல்கிறேன். ஸ்ரீகுமார் அண்ணே, நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Good morning. வேலைக்கெல்லாம் கிளம்பியாச்சா? கொஞ்சம் வேலையாகி போச்சு. எங்களுக்கு தூத்துக்குடி. உங்களுக்கு எந்த ஊர்? நாங்கள் நல்லா இருக்கோம். வேலைக்கு போயிருந்தோமா, அதான் லைவ் போட முடியல. இன்றைக்கி தான் லீவு. சரி பண்ணணும்னு பண்ணிகிட்ருக்கோம்.
அது ஆசினி ஆசினி அடிப்பேன், நான் அடிப்பேன். அம்மா அடிக்காங்களே, நான் வந்து சொத்துன்னு அடிப்பேன்.
குன்னூரா? எந்த ஊர் பக்கத்தில் இருக்குது?
கடவுள் பாத்திருக்கியா? கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுமா? உன் கல்ல நீயே அடிச்சுக்கிட்ட பத்தியில.
என்ன வேலை பார்க்கீங்க நீங்கள்? உங்களுக்கு எத்தனை பேருண்ணா?
இன்னும் ஒரு நேரம் கையங்க போச்சுன்னா பெட்ல இதெல்லாம் கொட்டி விளாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம் ஆல்ரெடி. ஆ, அழு அழு, உட்காந்து அழு. யாரோ பேசுறாங்க. கொஞ்ச நேரம் அழு. எடுத்து வச்சுட்டே அழுமா ப்ளீஸ்.
ஃபோட்டோவில் இருக்குல்லண்ணா. நான் வருவேன் ஒன்ஸ்.
தங்கச்சி போட்டாவை பார்த்தா உன்னை ரொம்ப நேரில் பார்த்த மாதிரி இருக்கா? நேரில் பார்த்த மாதிரி இருக்கா? உங்களுக்கு ஊர் குன்னூர், எனக்கு தூத்துக்குடி. அப்போ தூத்துக்குடிக்கு கிளம்பி வாங்க. வயசு 40.
ஆசிம் செல்லம், நீ அமைதியா கிடந்தாலும் எரிச்சலா இருக்கு, சத்தம் போட்டு கிடந்தாலும் எரிச்சலா இருக்கு.
நீ எதுக்கு அடிச்ச?
ஆ.
உங்களுக்கு இன்னும் கல்யாணம் இல்லையா? என்ன படிச்சிருக்கீங்க? பாத்திரம் தூத்துக்குள்ள. டிப்ளமோ 2 வருஷம் முடிச்சிருக்கீங்க. நான் காதி பக்கமா.
ஐயோ. ம்.
டிப்ளமோ 2 வருஷம் முடிச்சிருக்கேன். நான் காதி கவர்மெண்ட் வேலை செய்கிறேன். எனக்கு பொண்ணு பார்த்தா 10வது 12வது போதும். அதுக்கு மேலே படிச்சிருந்தால் வேண்டாம். எதுக்கு படித்த பொண்ணு வேண்டாங்கிய? இப்போ தான் எல்லா பொண்ணுமே படிக்கிறாங்களே. என்ன பாப்பம்மா, எல்லா பொண்ணுமே படிக்கிறாங்களே.
இங்கதான் குத்துறா. ம். அத்தை மாதிரி இருக்கா?
ஹாய் வினி, நீங்கள் எந்த ஊர்? வினி.
ம், பார்க்க.
விமிதா, விமிதாவா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சென்னை நேம் ரெஞ்சு மியா. ஓகே, நானும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், நீங்களும் பண்ணுங்கள். உங்கள் சேனல் என்ன சேனலு? சென்னையில் என்ன பண்ணுறீங்க? சும்மா தான் இருக்கீங்களா? அப்புறம் உங்களோட அம்மா அப்பா எல்லாருமே சென்னையில் தான் இருக்கீங்களா? படித்து முடிச்சிட்டிங்களா?
ஐயோ.
அப்போ இந்த சென்னைக்கு எதுக்காக போயிருக்கீங்க? வேலை விஷயமா போயிருக்கீங்களா, இல்லை படிப்புக்காக போயிருக்கீங்களா? உங்களுக்கு திருநெல்வேலி பக்கத்தில் தூத்துக்குடி. எட்டாப்பா படிச்சுட்டு இருக்கீங்க? சின்ன பொண்ணா நீங்கள்? உங்கள் சென்னைக்கு எதுக்கு போயிருக்கீங்க? ஃபேமிலியோடு போயிட்டீங்களா?
அப்போ சென்னைன்னு சொன்னீங்கல்ல, அதான் கேட்டேன். திருநெல்வேலியில் எங்கள் அத்தை வீடு இருக்குது. நீங்கள் எங்கே அங்கே என்ன ஸ்கூல் படிக்கீங்க? பிரெஞ்சு விமியா? ஓகே. உங்கள் பேர் என்ன அப்பனா? உங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். விமிதாவா? பிரெஞ்சுன்னா யார் அப்படின்னா? பிரெஞ்சு அப்படின்னா விமிதாங்கிறது உங்கள் பேர். பிரெஞ்சு my friend name. உங்கள் ஃப்ரெண்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறீங்களா சேனலு? ம், ஓகே ஓகே. கண்டிப்பாக பண்ணிடுறேன். உங்கள் லைவை விட்டு வெளியே போன பிறகு உங்கள் சேனலை தான் பார்க்க போகிறேன். உங்கள் ஃபேஸெல்லாம் பார்ப்பேன்ல, பார்ப்போன்னே பார்க்குறேன். விமி எங்கே போயிட்டீங்களா? நீங்களும் என் சேனலை பாருங்கள். என் பொண்ணு தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்குறா. லைக் போடுங்க எல்லாத்துக்கும்.
சரி, வேலையை பார்க்க போமா?
அதான் லைவ் பண்ணுறேன்.
இப்ப ஏமா என்னையும் சேர்த்து திட்டுறீங்க? அவளை மட்டும் திட்டுறீங்க.
வேலைக்கு போனால் அம்மா வரும்போது ஜூஸ் வாங்கிட்டு வாங்க, ஏம்மா ப்ளீஸ் அவளுக்கு வாங்கிட்டு வராதீங்க, எனக்கு மட்டும் வாங்கிட்டு வாங்கம்மா அப்படிலாம் சொல்லுவாங்க பிள்ளைங்க. நம்ம அப்படிலாம் பிள்ளைங்கள பார்த்துட்டு பிள்ளைங்கக்கிட்ட ஒன்று கேட்டோம்னா செய்ய மாட்டேங்கிறாங்க. சொல்லுங்கள் நீங்களே, உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க? சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க, ஏன்னு தெரியல. சரி, ஓகே, பாய். நம்ம போகலாமா? நாளைக்கு வரேன்.